ஆசை ஆசையாக பொண்டாட்டி அனுப்பி விட்ருக்கா, குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம்.
இவங்க சமைக்கிறதுக்குள்ள உப்பு எடுத்துட்டு வா, பருப்பு எடுத்துட்டு வான்னு. ஆஹா, ஊர்லேருந்து வந்திருக்கும் போல இருக்கே. எடுத்த தடையும் இருக்கக்கூடாது, செயலும் இருக்கக்கூடாது.
வேலையை போட்டு சாவடிக்கிறாங்க. குளிர் காலத்துலையும் வேலை போடுறாங்க, வெயில் காலத்துலையும் வேலை போடுறாங்க. இது என்ன புது ஐட்டமாக இருக்குது? டோனட்டா? நல்லா இருக்கும் போலயே. ஐயோ, எடுத்த தடையுமே தெரியக்கூடாது.
அண்ணே, அண்ணா யாருமே இல்லை. ரூமு கதவை திறந்தா கூட சாத்த மாட்டாங்க. என்ன இது, என்னமோ பாக்ஸ் மாதிரி இருக்கு. டோனட்டு ஐ
யாரா திண்டது? ஒன்றத்தையும் காணோம். என் பொண்டாட்டி ஆசை ஆசையாக கொடுத்தத. என்னடா இது?
நல்லா இருந்துச்சுண்ணே.
என் பொண்டாட்டி எனக்கு கொடுத்து விட்டதுடா.
அண்ணே நல்லா இருந்துச்சுண்ணே. எங்கண்ணே இதை ஆர்டர் பண்ணீங்க? நம்ம பாண்டியம்மாவுக்கும் ஒரு செட்டு ஆர்டர் பண்ணுங்கண்ணே.
பாண்டியம்மாக்கெல்லாம் போகிறது சான்ஸ் இல்லை. இது வந்து எங்கள் ஊர் kilakarai யில் மட்டும்தான் இது வந்து டெலிவரி பண்ணுறாப்புல.
ஓ அப்படியா?
எம்மி டம்மின்னு அவங்களோட இன்ஸ்டாவில் போய் பார்த்தோன்னா அவங்க வந்து இது இதோட வந்து நிறைய வெரைட்டியாக நிறைய இது பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ Okay okay. ஆ சரிண்ணே, ஓகேண்ணே.
அவங்கள போய் பார்த்துக்கலாம்.
ஊ ஊருக்கு போனோடனே பாண்டியம்மாவுக்கு மட்டும் ஒரு செட்டு ஆர்டர் போட்டு கொடுங்கண்ணே.
ஆனால் kilakarai யில் மட்டும்தான் இது கிடைக்கும். நான் போனாண்டா வேண்டாம், அனுப்பி விட்றேன் பாண்டியம்மாவுக்கு.
ஓகேண்ணே, ஓகே.